இன்றைக்கு வந்து தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள கணக்கப்பிள்ளை வலசையில் இன்றைய தினத்தில் அண்ணன் குலத்திரான் அவர்களுடைய தலைமையிலும் துரை அவர்களுடைய தலைமையிலும் நாடார் சமுதாயத்தை பற்றியான ஒரு விழிப்புணர்வு நோட்டீஸானது இன்றைக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் கணக்கப்பிள்ளை வலசையில் உள்ள நாடார் சமுதாய மக்களிடத்தில் இந்த மாதிரியான ஒரு நோட்டீஸை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த மாதிரியான, எதற்காக இந்த நோட்டீஸ் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய நாடார் சமுதாய பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடுனா என்ன அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஜாதி அப்படின்னு பத்தி நம்ம சொன்னோம்னா, இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளே இன்னைக்கு ஜாதியை பத்தி என்ன சொல்ல, எப்படி வெளிப்படையா பேச அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்முடைய நாடார் சமுதாய பிள்ளைகள்கிட்ட இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அந்த தாழ்வு மனப்பான்மை போக்கணும் அப்படின்னா, நம்ம நேரடியாக அந்த பிள்ளைகள்கிட்ட ஜாதி அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதனால இன்னைக்கு இடஒதுக்கீடுனா என்ன அப்படிங்கிறத பத்தி சொன்னா தான் ஜாதியை பத்தி பிள்ளைகளுக்கு புரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படிங்கிறதுனால தான் இந்த விழிப்புணர்வு நோட்டீஸ் இன்னைக்கு கொடுத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு இடஒதுக்கீடுனா என்ன, இன்னைக்கு எப்படி நம்ம படிக்கணும், எவ்வளவு படிச்சா எவ்வளவு மார்க் எடுத்தா எந்தெந்த ஜாதிக்கு இன்னைக்கு அரசாங்கம் ஜாதி ரீதியான கோட்டாக்களை இன்னைக்கு எப்படி ஒதுக்கி இன்னைக்கு வேலை வாய்ப்பிலும் சரி படிக்கையிலும் சரி இன்னைக்கு அரசாங்கம் எந்த மாதிரியான இடஒதுக்கீடுகளை ஒதுக்கி கொடுக்கு அப்படிங்கிறத நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகள் வந்து எல்லாரையும் நண்பராக பழகுறாங்க, எல்லாரோடையும் ஒன்னா இருக்காங்க, ஜாதி வேற்றுமை இல்லாத அளவுக்கு நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இருந்தும் கூட நம்முடைய பிள்ளைகள் வந்து ஒரு பையன் 40 மார்க் எடுத்தா இன்னைக்கு அரசாங்கம் வேலை கொடுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு 60-70 மார்க் எடுத்தா தான் வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்காரு. நம்ம பிள்ளைகளுக்கு அப்போ யாரோட பழகணும், யாரோட சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அரசியலையும் சரி, இன்னைக்கு நம்முடைய அரசு துறைகளிலும் சரி, இன்னைக்கு வந்து நம்முடைய நாடார் சமுதாய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைவு தான் ஏற்பட்டு இருக்கும் ஒழிய நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால சூழ்நிலை இன்னைக்கு நமக்கு வந்து இன்னைக்கு ஏற்பட்டு இருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வந்து அரசியலை பத்தி இன்னைக்கு ஓரளவுக்காக சொல்லிக் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, எது தனி தொகுதி, எது பொது தொகுதி, எந்த தொகுதியில எந்த மாதிரியான சமுதாய மக்கள்லாம் இன்னைக்கு வேட்பாளர்கள் நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு இது கூட இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாத ஒரு நிலை இருக்கு. இந்த நிலை மாறணும் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய பிள்ளைகளுக்கு தொகுதிகளை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு எல்லா துறைகளையும் இன்னைக்கு பெண்கள் வந்து இன்னைக்கு எல்லா துறைக்கும் வந்தாச்சு. இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு அரசு துறையிலையும் சரி, ஆன்மீக துறையிலையும் சரி, அதே மாதிரி இன்னைக்கு அரசியலையும் சரி, எல்லா துறைகளிலும் இன்னைக்கு பெண்கள் வந்து ஒரு முக்கிய பங்கு வகித்து பெண்கள் தான் இன்னைக்கு முன்னால் நின்று வழிநடத்தக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நேரத்துல நம்முடைய சமுதாய பெண்கள் நீங்கள் சமுதாய பணிக்காக நீங்க கட்டாயம் முன் வரணும். இன்னைக்கு எப்படி நீங்க அரசியலுக்காக இன்னைக்கு போகிறீங்களோ, எப்படி ஒரு ஆன்மீகத்துக்காக போகிறீங்களோ, அதே மாதிரி நீங்க சமுதாய பணிக்கும் பெண்களாகிய நீங்கள் முன்னா வந்தா மட்டும்தான் நம்முடைய சமுதாயம் ஒரு மாற்றத்தை நோக்கி கண்டிப்பா கொண்டு போக முடியும். ஆண்கள் மட்டும் நின்று போராடி ஒன்றும் ஜெயிக்க முடியாது.
ஆண்களுக்கு இணையாக, ஆண்களுக்கு தோளோடு தோளாக நின்று இன்றைக்கு பெண்களும் நீங்க முன்னால வந்து சமுதாயத்துக்காக போராடினா தான் இந்த சமுதாயம் அடுத்த கட்டமான ஒரு சூழ்நிலைக்கு உருவாகும். நம்முடைய சமுதாய மக்கள் இன்னைக்கு போராடுறதுக்கு முன் வராத காரணத்தினாலதான் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாதவன் கூட இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை பற்றி இழிவாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. இன்னைக்கு காமராஜரை பற்றி இன்னைக்கு பேசுகிறோம் அப்படின்னா, காமராஜர் என்ன செஞ்சாரு, அவர் ஊழல் பண்ணாரு, கள்ள நோட்டு அடிச்சாரு, இப்படிலாம் இன்னைக்கு பொது வெளிகளில் வலைதளங்களில் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கூட இன்னைக்கு கேட்பதற்கு ஒரு ஆள் இல்லாத அளவுக்கு நம்ம இன்னைக்கு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம் இன்னைக்கு ரோட்ல இறங்கி இன்னைக்கு போராடுவதற்கு தயாராக இல்லாத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு அதே இடத்தை இன்னைக்கு பூர்த்தி செய்வதற்கு நம்ம ஆட்கள் யாரும் இன்னைக்கு இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு புதுச்சேரி மாநிலம் பாண்டிச்சேரி எடுத்துக்கொண்டோம்னா கூட இன்னைக்கு வந்து ஐயா நாராயணசாமி அவரும் ஒரு நாடார் தான். பாண்டிச்சேரி முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு பிறகு அங்க ஒரு முதலமைச்சராக வர்றதுக்கு அந்த இடத்துக்கு இன்னைக்கு யாரும் ஆட்கள் வர்றதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. இன்னைக்கு தமிழகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுநர் என்ற ஒரு பதவியை கொடுத்தாங்க. அது கூட இன்னைக்கு 2 மாநில ஆளுநராக இருந்தவங்க, அதுக்கு பிறகு கூட இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு பிறகு இன்னைக்கு யாரும் இல்லை. இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு துறையிலையும் வந்துட்டு நம்ம இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு நிச்சயமா நீங்க சமுதாயத்தை பத்தி கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய நாடார் சமுதாய பிள்ளைகள் இன்னைக்கு வெளியூர்ல போய் இன்னைக்கு வேலைக்கு போறாங்க. கிராமங்கள்ல படிச்சுட்டு இன்னைக்கு சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல வேலைக்கு போறாங்க. அங்க போற இடத்துல கூட நம்ம எப்படி பிள்ளைகளை பழகணும், யாரோட பழகணும் அப்படிங்கெல்லாம் பெற்றோர்களாகிய நாம் தான் இன்னைக்கு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அங்க போய் பார்த்தீங்கன்னா சில இன்னைக்கு சிட்டிகள்ல நிறைய இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை சாராதவங்க கூட நானும் நாடார் தான், நானும் நாடார் தான் அப்படின்னு சொல்லி நம்முடைய இளைஞர்கிட்டையும் சரி பிள்ளைகள்கிட்ட சரி பழகி நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நகரங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு கிராமப்புறத்துல இருந்து இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நம்ம சமுதாயத்தை பற்றி கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். இன்றைக்கு வந்து நம்முடைய பிள்ளைகள் படிப்பதற்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. படிப்பதற்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கண்டல் பேங்க் எடுத்துக்கொண்டா கூட இன்னைக்கு நம்முடைய சமுதாய மக்களுக்கு இந்த ஆண்டினுடைய நிகர லாபத்துல இவ்வளவு இந்த சமுதாயத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கு செலவழிக்கணும்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த மாதிரி திட்டங்கள்லாம் நம்முடைய சமுதாயம் வந்து ஊர்ல இருக்கக்கூடிய சமுதாயம், நம்முடைய ஊர் தலைவர்கள் இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு திட்டங்களை பெறுவதற்கு இன்னைக்கு தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கியுடைய தலைமை அலுவலகத்தை அணுகி நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான கல்விக்கு உதவி தேவையான எல்லா வசதிகளையும் நீங்க செஞ்சு கொடுக்கறதுக்காக நீங்க முன் வரணும்னு நினைக்கி நம்முடைய சமுதாயம் ஒரு மாற்றுப்பாதையை நோக்கி வரணும், நம்ம சமுதாயம் முன்னேறணும். மீண்டும் நாம் வந்து இன்னைக்கு ஒரு ஆதிக்கத்துல அரசியலும் சரி எல்லா துறைகளிலும் இன்னைக்கு அதிகார வர்க்கத்தில் நம்ம வரணும் அப்படின்னா இன்னைக்கு ஆண்களும் பெண்களும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் இன்னைக்கு போராடுவதற்கு தயாராக வர வேண்டும். எல்லா துறைகளிலும் இன்னைக்கு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகம் போற்றும் புனித தலைவா, உழைப்பால் உயர்ந்த மன்னவா. உலகம் போற்றும் புனித தலைவா, உழைப்பால் உயர்ந்த மன்னவா. தாயும் நீயே, தந்தை நீயே, கர்ம வீரா காமராஜா. தாயும் நீயே, தந்தை நீயே, கர்ம வீரா காமராஜா. உலகம் போற்றும் புனித தலைவா, உழைப்பால் உயர்ந்த மன்னவா. உலகில் எளிமை உண்டு என்றால் உந்தன் உருவம் அதுவன்றோ? உலகில் துணிவு உண்டு என்றால் உந்தன் செயலே அதுவன்றோ? இனிய மொழியாம் தமிழை தந்தாய், ஏழை பயில கல்வி தந்தாய். இனிய மொழியாம் தமிழை தந்தாய், ஏழை பயில கல்வி தந்தாய். அன்பே ஆனாய், பண்பே ஆனாய், அன்பே ஆனாய், பண்பே ஆனாய், கர்ம வீரா காமராஜா. உலகம் போற்றும் புனித தலைவா, உழைப்பால் உயர்ந்த மன்னவா. உலகம் போற்றும் புனித தலைவா, உழைப்பால் உயர்ந்த மன்னவா.